திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் முப்பத்து ஆறு, உற்பத்தி காண்டம், தாரகன் வதை படலம். எம்பிரான் முருகப்பெருமானின் படை எழுச்சி அது பெரிய மார்க்கமாக வந்து கிரௌஞ்சமலை என்ற மலைக்கு வந்து சேர்ந்தது. இந்த கிரௌஞ்சமலை இதில்தான் தாரகாசுரன் என்ற கொடிய அசுரன் வாழ்ந்து வருகின்றான். இந்த கிரௌஞ்ச மலையை பார்த்ததுமே தேவர்கள் எல்லோரும் உள்ளம் பதை பதைத்து நடுங்கினர். இந்திரன் கலக்கம் கொண்டு நின்றான். அந்த நேரம் நாரத மாமுனிவர் வந்து ஆறுமுகப் பெருமானுக்கு அருகில் சென்று இந்த கிரௌஞ்ச மலையை பற்றி சில வார்த்தைகளை சொல்கின்றார். முருகப்பெருமானே, இந்த கிரௌஞ்ச மலை இருக்கின்றதே, தூய்மையான வேத நெறியில் நிற்கின்ற பிராமணர்கள், முனிவர்கள் இவர்கள் இந்த கிரௌஞ்ச மலை இருக்கின்ற வழியாக எப்பொழுதாவது செல்ல நேர்ந்தால் அப்பொழுது இந்த கிரௌஞ்ச மலை அவர்களுக்கு ஒரு நல்ல அழகான பாதை, ஒரு வழி ஒன்றை காட்டும். அந்த அழகான பாதையால் அவர்கள், அந்த பிராமணர்கள் முனிவர்கள் எல்லோரும் அந்த பாதைக்கு செல்வார்கள். அந்த பாதையில் நடந்து செல்ல ஆரம்பிப்பார்கள். அப்பொழுது இந்த கிரௌஞ்ச மலை அவர்களை மயக்கி அவர்களை மாய்த்து விடும். அத்தகைய கொடுந்தொழில் கொண்டது இந்த கிரௌஞ்ச மலை. இது முன்பு பல இடங்களுக்கு சென்று திரிந்து திரிந்து பலரையும் மயக்கி கொன்றது. இப்பொழுது அகஸ்திய முனிவரது சாபத்தினால் இந்த மலை வடிவாக அசைவில்லாமல் இங்கே நிற்கின்றது. இதுதான் மிக பழைய காலம் தொட்டு கொடுமைக்கு பெயர் போன கிரௌஞ்சம் என்ற மலை ஆகும். கொடுமையில் தனக்கு நிகரில்லாத இந்த மலையில் ஒரு பக்கம்தான் சூரபத்மனினுடைய தம்பியான தாரகன் என்ற கொடுமை புரியும் அசுரன் மாயபுரி என்ற நகரை அமைத்து அங்கே வாழ்ந்து வருகின்றான். இந்த தாரகாசுரன் மிக பெரும் பலம் உடையவன். அவன் விஷ்ணுவோடு செய்த போரில் விஷ்ணு ஏவிய அந்த சக்கராயுதத்தை வாங்கி தனது கழுத்தில் ஆபரணமாக அணிந்தவன் இந்த தாரகாசுரன். அவன் பெரும் வெற்றிகளை அடைந்து தனக்கு நிகர் ஒருவரின்றி இருக்கின்றான். எம்பிரானே, தேவரீர் இத்தன்மை உடைய தாரகனை முதலிலேயே சம்ஹாரம் செய்தால் பின்னர் உமது போர்த்தொழில் எல்லாம் சுலபமாகவும் இனியதாகவும் முடியும். அதோடு சூரபத்மனை வென்றிடுவது கூட எளிதாகும் என்று நாரத முனிவர் மொழிந்தருள, அதனை வேலாயுதத்தை திருக்கரத்திலே கொண்ட பெருமான் முருகப்பெருமான் கேட்டருளி, அப்படியென்றால் அந்த தாரகாசுரனை இப்பொழுதே இந்த இடத்திலேயே முடிவு செய்வேன் என்று எல்லோரும் கேட்கும்படி கூறி அருளுகின்றார். முருகப்பெருமானின் இத்தகைய வார்த்தையை கேட்டதும் அந்த தாரகாசுரன் வாழ்கின்ற கிரௌஞ்சமலையை பார்த்த பயத்தாலே நடுங்கிக் கொண்டிருந்த தேவர்கள் எல்லோரும் உள்ள கவலை நீங்கப் பெற்றார்கள். மிக்க மகிழ்ச்சி கொண்டார்கள். இன்றோடு தாரகன் இறந்தான் என்றே எண்ணினார்கள். அப்பொழுது முருகப்பெருமான் வீரபாகுதேவரை பார்த்து அருளுகின்றார். வீரபாகுதேவனே, இங்கே இருக்கின்ற கிரௌஞ்சம் என்ற மலை, இதன் ஒரு பக்கத்தில் மாயபுரி என்ற நகரம், அங்கே அசுரர் சேனையோடு தாரகாசுரன் அமர்ந்திருக்கின்றான். எனவே நீ உன்னுடன் வந்த தம்பியர் எட்டு பேருடனும் லட்சம் வீரருடனும் பூத சேனையில் ஆயிரம் வெள்ளத்துடனும் வலிமை கொண்டு தாக்குதல் செய்யும் பூத சேனாதிபதியுடனும் சென்று அந்த தாரகனினுடைய பதியான மாயபுரியை வளைத்து சுற்றி போர் செய்வாயாக என்று முருகப்பெருமான் அருளினார். மேலும் அருளுகின்றார், அவ்வாறு இந்த நகரை நீ தாக்கும் பொழுது உன்னை எதிர்த்து போர் செய்ய வரும் அசுரரின் சேனைகளை கொல்வாயாக. அந்த பாதகனான கொடிய தாரகன் வருவான் என்றால் அவனுக்கு அருகில் சென்று நீ போர் செய்வாய். அவனை போரில் வெல்வது உனக்கு அரிதாக இருந்தால் அவனை முடிக்கும்படியாக நாமே எழுந்தருளி அங்கு வருவோம். நீ முன்னர் போவாயாக என்றார் முருகப்பெருமான். அதை கேட்ட வீரபாகுதேவர் மிக்க மகிழ்ச்சி கொண்டு, பெருமானே நன்று என்று சொல்லி தலைமேல் கைகள் இரண்டையும் குவித்து தாழ்ந்து வணங்கி, முன்பாக நிலத்திலும் தாழ்ந்து வணங்கி எம்பெருமானின் திருவுள்ளப்படியே உடன்பட்டு மகிழ்வுடன் நிற்க, வீரபாகுதேவரின் தம்பியர்களான எட்டு பேரையும் லட்சம் வீரர்களையும் பூத கணங்களையும் முருகப்பெருமான் பார்த்தருளி, நீங்கள் எல்லோரும் வலிமையும் வீரமும் துணிவும் ஒருங்கே வாய்க்கப் பெற்ற தலைவனான வீரபாகுதேவருடன் அசுரர்களோடு சென்று போர் செய்வீர்களாக என்றார். எனவே அவர்கள் எல்லோரும் யுத்தத்திற்கு புறப்பட்டு போவதற்கு தயாராகின்றார்கள். அப்பொழுது முருகக் கடவுள் தமது பக்கத்தில் இருக்கும் தேவதச்சனை பார்த்து அருளுகின்றார், வீரபாகுதேவன் முதலாக உள்ள இவர்கள் எல்லோருக்கும் குறைபாடு இல்லாத பல ரதங்களை செய்து தருவாயாக என்று சொல்லி அருளினார். அந்த திருவார்த்தைகளை கேட்ட உடனேயே தேவதச்சன் ஒரு மாத்திரை பொழுது நேரத்திலேயே அழகிலும் சிறப்பிலும் ஒன்றை ஒன்று ஒத்த வடிவினை உடையதான அழகிய சித்திரம் போன்று அமைந்த குதிரைகள் பூட்டப்பெற்றது, சிங்கங்கள் பூட்டப்பெற்றது, கிளிகள் பூட்டப்பெற்றதுமான பல தேர்களை தனது சித்தத்தால் நினைந்து உண்டாக்கினான். அதனை வீரபாகுதேவர் முதலானவர்களுக்கு கொடுத்தார். முருகப்பெருமானை மும்முறை வலம் வந்த வீரபாகுதேவர் உள்ளிட்ட வீரர்கள் அந்த தேரின் மேலே ஏறினார்கள். தாரகாசுரனின் மாயபுரியை நோக்கி செல்கின்றார்கள். வீரபாகுதேவர் உள்ளிட்ட சேனைகளை முன்னே செலுத்தவிட்டு முருகப்பெருமான் அவர்களுக்கு எல்லாம் பின்னாக தாம் தேர் மேல் சென்று அருளுகின்றார். சங்குகள் ஊதப்பெற்றன, முரசப்பறை முழக்கப் பெற்றன, உடுக்கு அடிக்கப்பட்டது, பேரிகை அடிக்கப்பட்டது, காக்களம் ஊதப்பட்டது, மத்தளம் அடிக்கப்பட்டது. இவ்வாறு வேறு வேறு வாத்தியங்கள் எங்கும் முழக்கப்பட்டன. இந்த தாரகாசுரன் இவன் யானை முகம் கொண்டவன். அந்த யானை முகம் கொண்ட தாரகாசுரன் அரசாண்டு கொண்டிருக்கின்ற மாயபுரி என்பதை சென்று சேர்ந்தார் வீரபாகுதேவர் தன்னுடைய சேனைகளுடன். அந்நகருக்கு உள்ளே சென்ற உடனேயே பூதசேனைகள் தங்களை எதிர்த்து வந்த அசுரர்களோடு போர் செய்தார்கள். பூதங்கள் புறப்பட்டு மாயபுரிக்கு உள் புகுந்து போர் செய்கின்ற தன்மையை தூதுவர்களெல்லாம் கண்டு அரண்மனைக்கு உள்ளே சென்று அங்கே தாரகாசுரனை கண்டு கைதொழுது சொல்கின்றார்கள். தாரகாசுரனே, வீர மகேந்திரபுரத்தில் தேவர்களை நீங்கள் சிறைப்படுத்தி கொடிய துயரை அவர்களுக்கு தந்தீர்கள். தேவர்களது அந்த சிறையினை நீக்கும் பொருட்டாக சிவபெருமானின் திருக்குமரன் ஸ்கந்தன் என்று ஒரு பெயரை கொண்டவன் வந்திருக்கின்றான். இந்த தெய்வ குழந்தை நம்மால் வெல்ல முடியாதபடி நம்மை துயரம் செய்த அசுரர்களை வெற்றி கொள்வார் என்று தேவர்கள் சிலர் பேசிக்கொள்கின்ற வார்த்தையை நாங்கள் கேட்டோம். அதனை கேட்ட மாத்திரத்திலேயே நம் மாயபுரியை பார்த்தால் அங்கே இரண்டாயிரம் வெள்ளம் பூதங்கள் சேனைகளாகச் சூழ்ந்து படர்ந்து வர குமரக்கடவுள் எழுந்தருளி வந்தார். அந்த படையெழுச்சியில் முன்னே வருகின்ற தூசிப்படை நம்முடைய ஊரை வளைத்து கொண்டு அழிவு செய்கின்றது என்று தூதுவர்கள் தாரகாசுரனுக்கு எடுத்துச் சொல்கின்றார்கள். அதை கேட்டதும் வடவாமுகாக்னியில் நெய் என்ற கடலை கவிழ்த்து விட்டால் போல அப்பொழுது தீ ஜுவாலித்து எழுவது போல தாரகாசுரனுடைய உள்ளத்திலே கோபத்தீ எழுந்தது. ரத்தன சிம்மாசனத்திலிருந்து எழுந்தான். அவனது முடியானது அண்ட கோளங்களையும் முட்டும்படியாக எழுந்து நின்றான். நம் நகர் மேல் வந்த இந்த பூத சேனைகளை நான் கொல்வேன், எனது சேனை முழுவதையும் உடனே கொண்டு வந்து சேர்ப்பீர்களாக என்றான் தாரகாசுரன். என் தேரை கொண்டு வருவீராக என்று பரிஜனரை பார்த்து கூறுகின்றான். ஒரு நொடிப்பொழுதில் தேர் அங்கே கொண்டு வரப்படுகின்றது. அதன் மேல் ஏறுகின்றான் தாரகாசுரன். மந்திரிகள் கூட்டம் அவனை வணங்கியவாறு சூழ்ந்து வர பெரும் மதர்ப்பினோடும் ஆங்காரத்தினோடும் செல்கின்றான் தாரகாசுரன்.
தாரகனின் சேனைகள் கொற்றமான மத யானையும் குதிரையும் தேரும் கூட்டம் கூட்டமாக வந்து சூழ்கின்றது. சிவபெருமான் வில்லாக வளைத்த மேருமலையைச் சுற்றி காவலாக இருக்கின்ற பெரிய மலைகள் வருகின்றனவோ என்னும்படி தாரகனின் சேனாதிபதிகள் பல தேர்களில் வருகின்றார்கள். சேனைகளின் அந்த படை எழுச்சியினால் புழுதி புறப்பட்டு தேவ உலகத்தையும் சேர்த்து மூடியது. சேனைகளை ஊக்குவிப்பதற்காக பல்வேறு விதமான வாத்தியங்கள் முழக்கப்படுகின்றன. பூத சேனை படைகளும் தாரகனின் படைகளும் ஒன்றோடொன்று எதிர்த்து மோதுகின்றன. குமரப்பெருமானின் உற்ற துணையான திருவடி மலர்களை தியானித்து பூதகணங்கள் வழிபட்டு கல்லுடனும் மரத்துடனும் வஜ்ரப்படையுடனும் கதாயுதத்துடனும் கழுமுள்ளாலும் எடுத்து அசுரர் மேல் வீசி எறிகின்றார்கள். அப்பொழுது அசுரர்கள் தங்கள் கையில் இருக்கும் வில்லில் அம்பை பூட்டி செலுத்தியும் வேலால் எறிந்தும் சக்கரத்தை சுழற்றியும் போர் செய்கின்றார்கள். பூதங்கள் அசுரர்களின் தேரை உடைத்து குதிரைகளை சிதைத்து போர் செய்கின்றார்கள். அசுரர் தேரை இழுத்து எழுந்து பாய்ந்து மண்மேல் செல்கின்ற பவளம் போன்ற சிவந்த காலை உடையதும் கருத்த வாலை உடையதும் வேகமுடையதும் கடிவாளம் உடைய குதிரை கூட்டங்களை போர் வேகத்துடன் எழுந்து தாக்குகின்ற பூதங்கள் உதைத்து அடித்து சிந்தி பூமியில் கிடக்கும்படி செய்தார்கள். இவ்வாறு வேகத்தால் பூமியை அதிரச் செய்து பல குதிரை கூட்டங்களை வீழ்த்தியதால் பூமாதேவியின் துயரத்தை தீர்த்தார்கள் இப்பூதப்படையினர். அதே போன்று யானைப்படைகளையும் தேர்ப்படைகளையும் சிதைத்து முன்னேறுகின்றார்கள் பூதப்படைகள். போர்க்களத்தில் பிணங்களை கவர்ந்து செல்லும் நாய்கள் ஒரு பக்கமாக நின்று குரைக்கின்றன. பறவை கூட்டங்களும் பேய் கூட்டமும் உலாவுகின்றன. இறந்தவர்களின் பிணங்கள் மலை போல குவிந்து போர் செய்பவர்களை செய்ய முடியாதபடி குவிந்து இருக்கின்றன. தனது சேனைகளெல்லாம் இவ்வாறு அழிகின்ற தன்மையினை தாரகாசுரன் கண்டு கொடிய கோபம் கொண்டு தேரை விட்டு பூமியிலே குதித்து தண்டாயுதம் ஒன்றை கையிலே எடுத்துக்கொண்டு அத்தண்டத்தால் ஓங்கி பூதப்படைகளை அடித்து சாய்த்து பூமியிலே கிடத்தி அண்டங்களும் குலுங்கும்படியாக இரைச்சலிட்டு கூவி ஆர்த்து தனது கால்களால் பூதப்படைகளை உழக்கி கொன்று செல்கின்றான். தாரகனின் தாக்குதலுக்கு ஆளாகி பூதங்களெல்லாம் சிதறி விழுகின்றன. தண்டாயுதத்தை கொண்டு பூத கணங்களை தாக்கிக் கொண்டே செல்கின்றான் தாரகாசுரன். தாரகாசுரனோடு மோதும் வலிமை இழந்தவர்களாக பூத சேனாதிபதிகள் தோற்று ஓடுகின்றார்கள். அதனை கண்ட ஒரு லட்சம் வீரர்களும் தங்களது வில்லை எடுத்து முரசப்பறை மேளம் முழங்க ஊதுகொம்புகள் ஊதப்பட்டு பேரோசை எழ அந்த விற்களை வளைத்து கொண்டு அவற்றில் அம்புகளை பூட்டி செலுத்தி மழை சொரிவது போல அம்புகளை சொரிந்து தாரகாசுரனை வளைத்து கொண்டார்கள் இந்த ஒரு லட்சம் வீரர்களும். ஆனால் இந்த ஒரு லட்சம் வீரர்கள் விடுத்த அம்புகள் ஒன்று கூட யானை முகமுடைய தாரகனினுடைய உடலத்தை பிளந்தது இல்லை, அல்லது சிறு காயத்தை கூட உண்டு பண்ணியதில்லை. அந்த அம்புகளெல்லாம் வலிமை இழந்து மீண்டு போனது. தங்கள் அம்புகள் ஒன்றும் செய்ய முடியாதபடி திரும்ப வருவதைக் கண்ட வீரர்கள் தேவர்கள் படையான இந்திராஸ்திரம், சூரியாஸ்திரம், பிரம்மாஸ்திரம் போன்ற ஆயுதங்களை செலுத்துகின்றார்கள். அந்த ஆயுதங்கள் கூட அந்த பாதகன் மேல் சென்று தாக்க முடியாதபடி தங்கள் வலிமையையும் இழந்து திரும்பி வருகின்றன. இதனை கண்ட தேவர்களெல்லாம் துன்பப்பட்டார்கள். தாரகன் மிகுந்த வலிமையோடு தன் கையில் இருக்கின்ற தண்டாயுதத்தை சுழற்றி தன்னை சூழ்ந்திருக்கின்ற லட்சம் வீரர்களின் தேர்களை மோதி அடித்தான். தன்னுடைய நீண்ட துதிக்கையை நீட்டி லட்சம் வீரர்களையும் வாரி பிடித்து அவர்களை கடலிலே சென்று விழும்படி தூக்கி எறிந்தான். அப்பொழுது வில் வீரரான வீரகேசரி என்பவர் மிக்க கோபம் கொண்டார். முருகப்பெருமானின் திருவடிகளை மனத்திலே தியானித்து கையில் பிடித்த வில்லை வளைத்து நூறு அம்புகளை பூட்டி தொடுத்து செலுத்தி தீயவனான தாரகாசுரனுடைய அந்த பெரிய மகுடத்தை அறுத்து தள்ளி வீழ்த்தி வீரச் செயல் புரிந்தார். தாரகாசுரனின் மணிமுடி வீழ்த்தப்பட்டதைக் கண்ட தேவர்கள் வீரகேசரி மீது பூக்களை மழை சொரிவது போலச் சொரிந்தார்கள். அதனைக் கண்டு தாரகாசுரன் வியர்த்தான், மானமுற்றான். வீரகேசரி மேல் தனது அழகிய கையில் பிடித்த தண்டாயுதத்தை வீசி எறிந்துவிட்டு தனது தேரில் சென்று ஏறிக்கொண்டான். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.